எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பா உடனாகிய கபாலீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கையிலேயே மயிலை, மயிலையே கைலை. ஆடி அமாவாசை திருநாவுக்கரசு பெருமான் கைலை காட்சி கண்ட நாள். அவர் எப்படி காலத்திலிருந்து கைலாய மலை வரைக்கும் சென்றார் என்பதனை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்தனை செய்வோம். கரு நடம் கழிவாக ஏகிய பின் கலந்து வணங்கும் திருநதி துறை யாவையும் பயில் சேனிடும் கிரிவட்டையும் பெருநலம் கிளர் நாடும் எண்ணில் பின்பட செறி பொற்பினால் வருநெடும் கதிர்கோளு சோலைய மாளவத்தினை நன்னினார். அங்கு முற்றி சுகன்று போதி ஆகும் சுரங்கள் ஐந்து சென்று எங்கும் மிக்க அறங்கள் நீடும் இலாட பூமி இகந்து போய் மங்குள் சுற்றிய வெற்பினோடு வனங்கள் ஆறு கடந்து அயல் பங்கைய பயணத்து மத்திய பைத்திரத்தினை எய்தினார். திருநாவுக்கரசு நாயனார் காலத்திலிருந்து புறப்பட்டு தெலுங்கு நாடான ஆந்திராவில் ஸ்ரீ சைலம் என்ற தலத்தை வணங்கி அதன் பின்னர் கன்னட நாடான கர்நாடகாவில் கோகர்ணம் என்ற தலத்தையும் வணங்கி அதன் பின் மத்திய இலாட பூமியும் கடந்து மத்திய பிரதேசத்தை அடைகின்றார். தன் பயணத்தில் இவ்வளோ தூரம் நடந்தே செல்றாருங்க. எந்த கூகுள் மேப்பும் இல்லை, எந்த வரைபடமும் இல்லை. நாவுக்கரசு பெருமான் கையிலேயே காட்சி காண வேண்டும் என்று நடந்தே செல்கின்றாருங்க. இதன் தொடர்ச்சி நம்ம அடுத்த பதிவில் சிந்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம்.